அனைவருக்கும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு ஒரு ஜாதக ஆய்வு பண்ண இருக்கிறோம். நான் ALP astrologer Kavitha Omkumar. இப்போ இந்த ஜாதகத்துடைய ஆய்வு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருமணம் இவங்களுக்கு ஒரு ஆண் ஜாதகர், கல்யாணம் சீக்கிரம் கை கூடுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேள்வியா இருந்தது. இவருக்கு இவருடைய கேள்வியில இவங்களுடைய தாய் தந்தை இவங்க இந்த கேள்வி கேட்டு எப்போ நடக்கும் கல்யாணம், எந்த டைம் பீரியட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இது எல்லாரோட மைண்ட்லேயே இருக்கக்கூடிய ஒரு கொஷின். மேக்சிமமாக நிறைய பேர் திருமண வயதை எட்டிய ஆண் பெண் குழந்தைகள் வீட்டில் இருக்கிறப்போ அவங்களுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற கேள்வி எல்லா தாய் தகப்பன் மனசுலையும் இருக்கும். சரி, இப்போ இவருடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய பிறப்பு லக்னம் மகர லக்னம், ஏழாம் அதிபதி சந்திரனாகி சந்திரன் அங்கேயே இருக்கிறாரு. சந்திரன் அப்படியே லக்னத்தை பார்க்குறாங்க அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அப்போ வரக்கூடிய மனைவி இவங்களை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய வகையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கங்கிறது ஒரு கணிப்பு. இப்போ நம்ம ஏஎல்பி முறைக்கு வரோம். இப்போ இவங்களுக்கு போயிட்டு இருக்கிற ஏஎல்பி, இந்த ஆண் ஜாதகருக்கு போயிட்டு இருக்கிற ஏஎல்பி எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களுக்கு மேஷத்துல ஏஎல்பி போயிட்டு இருக்கு. இப்பதான் ஏஎல்பி மாறி இருக்கு சமீபத்துல தான். இந்த ஏஎல்பிக்கான அதிபதி யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா செவ்வாய். செவ்வாய் ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீட்டுல 1 2 3 4 5ல செவ்வாய் இருக்கிறாரு. சரி, இப்போ செவ்வாய் ஏஎல்பிக்கு ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த 10 வருட காலம் இந்த ஜாதகர் பூர்வீகம் சார்ந்த இடத்துல, அதே போல குலதெய்வம், அதே போல ஐந்தாம் வீட்டுல இருக்கிறதுனால இந்த 10 வருடம் குழந்தைகள், காதல், இது போன்ற அமைப்புகள் இந்த ஜாதகருக்கு அமையறதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ போயிட்டு இருக்கிற நட்சத்திர புள்ளி, ஏஎல்பியோட நட்சத்திர புள்ளி அஸ்வினி 1ஆம் பாதம் போயிட்டு இருக்கு. அப்ப கேது எங்க போறாரு அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அப்ப இந்த ஜாதகத்துல கேது பகவான் 11ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. ஏஎல்பிக்கு 11ஆம் வீட்டுல கேது இருக்கிற அமைப்பு. இப்போ அஸ்வினி 1 2 3 4 இந்த 4 பாதங்களும் இந்த ஜாதகருக்கு 11ஆம் பாவம் அப்படிங்கிற நல்ல ஆதிபத்தியம் வேலை பார்க்க போகுது அப்படிங்கிறது தெரிய வருது. சரிங்களா? மகிழ்ச்சி, அவங்களோட அபிலாஷைகளை நிறைவேற்றுறது, மூத்த சகோதரம் கூட ஒற்றுமையா இருக்கிறது, இந்த மாதிரி அந்த இடத்துல குருவும் இருக்கிறாங்க. அமைப்பு 11ஆம் பாவம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தெரிய வருது. இப்போ இவருடைய கேள்வி இந்த ஆண் ஜாதகரோட கேள்வி இவருக்கு எப்ப திருமணம் ஆகும் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப ஏஎல்பிக்கு 7ஆம் பாவம் நம்ம பாக்குறோம். இந்த ஏஎல்பிக்கு 7 3 4 5 6 7 ஏழாம் வீட்டோடைய அதிபதி யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுக்கிரன். அவர் எங்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏஎல்பிக்கு 6ஆம் வீட்டுல இருக்கிறாரு. ஏழாம் அதிபதி 6ஆம் வீட்டுல இருக்கிறாங்க.
அப்போ புதன் இருக்கிறாரு இந்த இடத்துல. இந்த இடத்துல 6ஆம் அதிபதி 7ல இருக்கிறாங்க அப்படிங்கிற அமைப்பு வருது. சரிங்களா? ஸோ இப்படி இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இவங்களுக்கு பொண்ணு எப்படி அமையும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, வேற ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துல வேலை பார்க்கக்கூடிய பெண்ணா பார்த்து இவங்க அமைச்சுக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு மருத்துவத்துறையில வேலை பார்க்குற பொண்ணா இருக்கணும், ஆடிட்டர், வக்கீல், இந்த மாதிரி பிரச்சனைக்குரிய வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து பொண்ணு பார்த்து அமைச்சுக்கிட்டா இந்த 6ஆம் அதிபதி காரக சம்பந்தமான அந்த தொடர்புகள் வந்து அந்த பலன்கள் வந்து நெகட்டிவா இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து அவங்க சொல்லப்பட்டது. நீங்க இந்த மாதிரி பொண்ணு பார்க்கறதா இருந்தால் ஆடிட்டர், வக்கீல், சிஏ முடிச்சவங்க, இல்லை சாஃப்ட்வேர்ல இருந்தால் ஒரு கோடிங் மாதிரியான டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, இந்த மாதிரியான பொண்ணை பார்த்து நீங்க அமைச்சு கொடுக்கணும், அது வந்து நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டது. இந்த அமைப்பு ஏன் சொல்லப்பட்டதுன்னா, இந்த 6 7 தொடர்பு வர்றதுனால அவங்களுக்கு அது சொல்லப்பட்டது. ஆனா திருமணம் நடக்குமா அப்படிங்கிற காலகட்டம் எப்போ அப்படிங்கிறது இவங்க கேள்வி. இப்ப அப்படி பாக்குறப்போ இப்போ புதன் தசை தான் போகுது அவங்களுக்கு, குரு புக்தி போகுது. இப்ப ஏஎல்பிக்கு தசாநாதன் 7ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இப்ப இருக்கிற ஏஎல்பிக்கு தசாநாதன் 7ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. அதனால திருமணத்திற்கான அமைப்பு வந்துருச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஏஎல்பி இங்க இருந்தது இவங்களுக்கு. அப்ப தசாநாதன் 8ஆம் வீட்டுல இருந்தாரு. இப்ப 7ஆம் வீட்டுக்கு அமைப்பு மாறி இருக்கு. அப்ப திருமண காலகட்டம் நெருங்கிருச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும். அப்ப இப்ப குரு புக்தி தான் போகுது அவங்களுக்கு. அப்போ புக்திநாதனும் 11ஆம் வீட்டுல இருக்கிறாங்க, தசாநாதன் 7ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இந்த தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குது. 7 11 தொடர்பு கிடைக்கிறதுனால இந்த பையன் எந்த பெண்ணை ஆசைப்படுகிறாரோ அந்த பெண்ணே இந்த பையனுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனதிற்கு பிடித்த வரனை அமைத்துக் கொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. அவருக்கு பிடிச்ச பெண்ணு தான் அமையும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கு இந்த ஜாதகத்துல. இப்ப நீங்க திருமணம் பண்ணீங்கன்னா திருமணத்திற்கான காலகட்டம் வந்து விட்டது. இவருக்கு பிடித்த, மனதிற்கு பிடித்த பெண்ணை இவர் அமைத்துக் கொள்வார். கோச்சாரத்திலையும் பார்த்தோம்னா இப்ப இங்க குரு பகவான் இங்க வந்திருக்காங்க. ஸோ அதுவும் அந்த அமைப்பும் பார்த்தோம்னா இவங்களுடைய ஜனன கால 7ஆம் வீட்டுல குருவோடைய தொடர்பு வருது. ஸோ கண்டிப்பா திருமணம் இந்த அமைப்பு இருக்கிறதுனால இந்த வருடத்திலே அமையறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. ஸோ இது கேட்டு அவங்க பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப மகிழ்ச்சி. இது கண்டிப்பாக இவங்க நடந்த பிறகு சொல்றதா சொல்லியிருக்காங்க. இவங்க நடந்த பிறகு சொல்றப்போ அதையும் நம்ம அப்டேட் பண்றோம் இந்த சேனல்ல. மிக்க நன்றி. இது போல எளிய முறையில நம்ம ஏஎல்பியில இப்போ பலன் எடுத்திருக்கோம். மிக்க நன்றி. இந்த ஆய்வை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்கும் நன்றி. எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.